ஓம் நமச்சிவாயா. வணக்கம் மேசராசி அன்பு நேயர்களே. மேச ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் பண அதிர்ஷ்ட புயல் உருவாகி உள்ளது. உங்கள் பெயரில் எழுதப்பட்டிருந்த ஒரு பெரிய செல்வம் இப்போது உங்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. அதாவது மேசராசியில் பிறந்தவர்கள் பிறந்த தருணத்தில் இருந்தே ஒரு ஆத்மா வேகம் உடையவர்கள். அவர்கள் எதையும் சாதாரணமாக பார்ப்பதில்லை. எந்த விஷயத்திலும் முதலில் குதித்து செயல்பட்டவர்களாக இருப்பார்கள். இவர்களின் மனசு எப்போதும் நான் செய்யலாம், நான் வெல்லலாம், நான் உயரலாம் என்ற ஒரே ஒரு நோக்கத்துடனே முன்னே செல்கிறது. மற்றவர்கள் தயக்கம் கொள்கின்ற இடத்திலும் மேசராசிக்காரர்கள் ஒரு பாய்ச்சலில் செல்லும் தன்மையை கொண்டவர்கள். இவர்களுக்குள் இருக்கும் அந்த தீ, அந்த தாக்கு, அந்த தன்னம்பிக்கை வாழ்க்கையின் எந்த கட்டத்திலும் இவர்களை ஜெயிக்க வைக்கும். மறைமுக சக்தி தான் இயங்கும். அவர்களின் நடையில் கூட ஒரு தனி செம்மை இருக்கும். அவர்களுடன் இருப்பவர்களுக்கு கூட ஆற்றல் ஊட்டும் ஒரு மாயம் இருக்கும். ஏனென்றால் மேசராசிக்காரர்கள் ஒரு முடிவு எடுத்துவிட்டால் அதை நிறைவேற்றும் வரை அவர்களுக்கு ஓய்வு கிடைக்காது. எப்போதுமே அடுத்த வெற்றி என்ன, அடுத்த இலக்கு என்ன என்பதே இவர்களின் சிந்தனை. அவர்களின் உள்ளுக்குள் ஒரு மகத்தான போராளியின் ஆத்மா வாழ்கிறது. எதிர்ப்புகள் வந்தாலும் தோல்வி வந்து தட்டினாலும் இந்த ராசிக்காரர்கள் ஒரு நிமிடம் கூட பின்வாங்க மாட்டார்கள். மாறாக இன்னும் அதிக வேகத்தில் பாய்வார்கள். வேலை, தொழில், வாழ்க்கை பாதை எதையும் இவர்களால் வழக்கமான பாதையில் செய்ய முடியாது. இவர்களின் நடை தனி ஸ்டைல். இவர்களின் லட்சியம் மற்றவர்களை காட்டிலும் இரட்டிப்பு. சமுதாயம் இந்த அளவுக்கே போதும் என்று சொன்னாலும் மேசம் இன்னும் மேலே, இன்னும் உயரம் என்கின்ற மனநிலை கொண்டவர்கள். ஏனென்றால் கூட்டத்தில் கலந்து செல்லும் நபர்கள் மேசராசியில் இருக்க மாட்டார்கள். கூட்டத்தை வழிநடத்துபவர்கள் கூட இவர்கள்தான். அவர்களின் இயல்பே லீடர். வேலை செய்யும் இடத்தில், தொழில் தொடங்கும் இடத்தில், குழு குழுவாக இருக்கும் சூழ்நிலையில் இவர்களே முதலில் களம் இறங்குவார்கள். புதுசாக ஒன்றை உருவாக்கும் திறன், திட்டமிடாமல் நேரடியாக தானாகவே இயங்கும் நரம்பு வலிமை, தைரியம், நானே செய்து காட்டுவேன் என்ற மன உறுதி எல்லாமே இவர்களுக்கு உடனே வரும். மேசராசிக்காரர்கள் சவால்களை பார்த்தாலே உற்சாகப்படுவார்கள். சிரமங்கள் வந்தாலே உயிரோட்டம் அதிகரிக்கும். என்னால் முடியாது என்று இவர்களின் வாயில் வராது. வாழ்க்கையை ஒரு ஆக்ஷன் படம் போலத்தான் பார்க்கும் ராசி. அது மட்டுமில்லாமல் மேசராசிக்காரர்களின் மிகப்பெரிய குணம் அவர்களின் காந்த சக்தி. அவர்கள் பேசும்போது, நின்று கொண்டிருக்கும் போது கூட மற்றவர்கள் இவர்களை பார்த்து ஒரு வியப்பு பெறுவார்கள். அவர்களின் உள்ளத்தில் ஒரு தீப்பொறி அடிக்கடி ஜொலிக்கிறது. சில நேரங்களில் கோபம் விரைவாக வரும். ஆனால் அதே வேகத்தில் மறையும். காயப்படுத்தும் வார்த்தை வர வாய்ப்புகள் இருக்கும். ஆனாலும் மனசு தங்கம் வெள்ளை போல தூய்மை. எதையும் நேராக சொல்லும் குணம் இவர்களால் மாற்ற முடியாது. ஆனால் இவர்களின் மனசு நல்லது, நோக்கம் நற்செயல், யாருக்கும் தீங்கு இல்லாமல் முன்னேற வேண்டும் என்பதே இவர்களின் இலக்கு. அவர்களுடன் இருந்தால் உயிர் உயிரோட்டம், புதிய ஆற்றல், புதுமை எல்லாம் தானாகவே வரும். மேசராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் வரும் என்று காத்திருக்க மாட்டார்கள். மாறாக அதிர்ஷ்டத்தையும் இழுத்து வரக்கூடிய சக்தி இவர்களிடம் இருக்கும். இவர்களின் செயலால், தைரியத்தால், வேகத்தால், மாறாத தீர்மானத்தால் வாழ்க்கையில் பல வாய்ப்புகள் தானாகவே வரும். மேசராசிக்காரர்கள் ஒரு இடத்தில் நின்றுவிட்டால் அந்த இடமே மாறிவிடும். அவர்கள் நுழைந்தால் அந்த வாய்ப்பே நிறந்திருக்கும். இவர்களின் பாதை கஷ்டமானதாய் இருக்கும். ஆனால் முடிவில் வெற்றி, உயர்வு, மரியாதை, செல்வம் ஆகியவை இவர்களை சுற்றி வரும். அதே போல மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பணம் என்பதே ஒரு தொடர்ச்சியான பயணம். ஆனால் இந்த ராசிக்கும் மற்ற ராசிகளுக்கும் வித்தியாசம் என்னவென்றால், மேச ராசிக்காரர்கள் செல்வத்தை வெறும் அதிர்ஷ்டத்தால் பெற மாட்டார்கள், அவர்கள் உருவாக்குவார்கள். இவர்களின் உள்ளத்தில் இருக்கும் அந்த தீ, அந்த வேகம், அந்த உறுதியான செயல்திறன் பண வசதியை வாழ்க்கையில் கட்டாயமாக இழுத்து வந்து சேர்க்கும். மேலும் மேச ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் குறிப்பிட்ட கட்டங்களில் மிகப்பெரிய செல்வ உயர்வு, தொழில் வெடிப்பு, பண வசதி பெருக்கம், அதிர்ஷ்ட அலை ஆகியவற்றை சந்திப்பார்கள். குறிப்பாக புதிய முயற்சிகளில், புதுமையான தொழில்களில், வியாபார மாற்றங்களில், முதலீடுகளில் இவர்களுக்கு வெற்றி பெறும் அளவில் கிடைக்கும். அவர்கள் எடுத்த முடிவு சில நேரங்களில் திடீரென்று நடந்தாலும் அந்த முடிவின் பின்னால் உள்ள ஆற்றல் மிகவும் வலிமையானது. எதிர்ப்புகள் வந்தாலும் பணம் தடுக்கப்படாது. மாறாக இன்னொரு வாய்ப்பை கொண்டு வந்து இவர்கள் முன்னே தள்ளும். மேசராசிக்காரர்கள் நான் சம்பாதிப்பேன் என்று மனதில் வைத்த உடனே பிரபஞ்சம் அவர்களின் நோக்கத்துடன் இணைந்து செயல்படும். வாழ்க்கையில் ஒரு நேரத்தில் செல்வம் நதி போல வந்து சேரும். அது இவர்களின் இயல்பான போராட்டத்தின் பலன். அந்த வகையில் மேச ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கையில் உணர்ச்சி ஆழமும் அன்பின் வெப்பமும் உறவின் வன்மத்தும் மூன்றும் துளிர்க்கும். இவர்களுடன் வாழும் நபர் எப்போதும் உற்சாகத்திலும் உணர்ச்சியிலும் மூழ்கி போவார்கள். இவர்களின் அன்பு சாதாரணமான அன்பல்ல, முழு மனசார முழு ஆற்றலுடன் உயிரோடு இணையும் அன்பு. திருமணத்திற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வருகிறது. பொறுப்புணர்வு அதிகரிக்கும், மன உறுதி ஆழமாகும், வாழ்க்கையின் நோக்கம் தெளிவாகும். மேசராசிக்காரர்களின் வாழ்க்கை துணை இவர்களின் வெற்றிக்கு முக்கிய காரணமாகி விடுவார்கள். இவர்களுடன் வாழும் நபர் மிகவும் அதிர்ஷ்டசாலி. ஏனென்றால் மேசராசிக்காரர்களின் அன்பு ஒரு குன்றாத ஓடை போல தொடரும். அவர்கள் நேர்மையானவர்கள், நம்பிக்கையானவர்கள், உண்மையானவர்கள். திருமண உறவில் சின்ன சின்ன புயல்கள் வரும். ஆனால் ஒவ்வொரு புயலுக்கும் பின்னால் உறவு இன்னும் வலுவாகிறது. அவர்களின் அன்பு ஒரு வீசும் புயலாக இருந்தாலும் அந்த புயலுக்கு பின்னால் ஒரு அமைதியான நீலவானமும் இருக்கும். ஏனென்றால் மேச ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் வீடும் காரும் என்பது வெறும் பொருட்கள் அல்ல, அது ஒரு வெற்றியின் மைல்கல். இவர்களின் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு வீடு வாங்கும் யோகம் பல மடங்கு ஆட்சி செய்யும். திடீரென்று ஒரு வாய்ப்பு, ஒரு நிலம், ஒரு வீட்டு ஒப்பந்தம், எதிர்பாராத நலன்கள் இவையெல்லாம் ஒரே நேரத்தில் சேரும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் வீடு வாங்கினால் அது சாதாரண வீடு அல்ல, நான் வென்றேன் என்று உணரப்படும் ஒரு முத்திரை போன்ற வீடு. கார் வாங்கும் யோகமும் வலிமையாக இருக்கும். இவர்களுக்கு கார் என்பது ஒரு சேட்டஸ் சின்னம் மட்டுமல்ல, அது அவர்களின் வேகத்தின் பிரதிநிதி. வாழ்க்கையில் ஒரு நேரத்தில் வெகுஜனமாக பிரபஞ்சம் இவர்களுக்கு செல்வம், வசதி, பொருளாதார நிலைத்தன்மை, சுகவாழ்வு ஆகியவற்றை வழங்கும். அந்த நேரத்தில் வாங்கும் பொருட்கள் நீண்ட கால அதிர்ஷ்டத்தை உடன்பிறப்பாக எடுத்து கொண்டு வரும்.
அடுத்த நூறு நாட்கள் மேச ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களின் காலமாக இருக்கும். மனதில் வைத்துள்ள சில கனவுகள், நீண்ட நாட்கள் காத்திருந்த சில முயற்சிகள், செயல்படுத்த முடியாமல் இருந்த சில திட்டங்கள் எல்லாம் இந்த நூறு நாட்களில் திடீரென்று உயிர் பெறும். எதிர்பாராத நபர்கள், எதிர்பாராத வாய்ப்புகள், திடீர் தீர்வுகள், திடீர் ஆதரவுகள் இவை அனைத்தும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை வேகமாக முன்னே தள்ளும். பணவரவு அதிகரிக்கும். வீட்டில் உள்ள நல்ல ஆயுள் சக்தி உருவாகும். சிக்கலாக இருந்த விஷயங்கள் எளிதாகும். உங்கள் முயற்சி இந்த நூறு நாட்களில் இரட்டிப்பாக பலனை தரும். இது ஒரு வெற்றியின் நுழைவாயில் மாதிரி காலம். அடுத்த நாற்பது நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் வேகங்கள் அதிகரிக்கும் மாதிரி இருக்கும். ஒரு இடத்தில் நின்றிருந்த ஆற்றல் சுழன்றெழும். கடந்த மாதங்களில் நீங்கள் முயன்ற விஷயங்கள் திடீரென்று பதில் தரும். வேலை, வியாபாரம், பணம், உறவு எல்லாம் வேகமாக சரியாகும். புதிய செயல்களுக்கு நல்ல தொடக்கம். முடங்கியிருந்த பணவரவு ஓடத் தொடங்குதல், ஒரு நல்ல செய்தி, ஒரு சின்ன அதிர்ஷ்டம் இவை எல்லாமே இந்த நாற்பது நாட்களில் நடக்கும். உங்கள் மனசு புதிதாக சிந்தித்து தொடங்கும். வெற்றி நெருங்குவது போல உணர்வீர்கள். இதுதான் மேசராசியின் உண்மையான வாழ்க்கை சக்தி வெளிப்படும் நேரம். மேசராசிக்காரர்களின் அடுத்த முப்பது வருடங்களே அவர்களின் உயர்வின் பொற்காலம். இந்த முப்பது ஆண்டுகளில் உங்களின் வாழ்க்கை முழுமையாக மாறும். சாமானிய வாழ்க்கையிலிருந்து சக்தி வாய்ந்த நிலைக்கு, கைகூடிய சிறிய கனவுகளிலிருந்து பேரரசு போன்ற பெரிய கனவுகளுக்கு செல்லும் காலம். தொழிலில் மிகப்பெரிய உயர்வு, சொத்து சேர்க்கை, புகழ், செல்வம், சமூக மரியாதை, குடும்ப வளம் அனைத்தும் இந்த முப்பது ஆண்டுகளில் விடியும். மேசராசியில் பிறந்தவர்கள் இந்த முப்பது ஆண்டுகளில் தங்கள் வாழ்க்கையை வரலாறு போல உருவாக்குவார்கள். வாழ்க்கையின் உச்சத்திற்கு கொண்டு செல்லும் ஒவ்வொரு படிகளும் இந்த காலத்தின் பலன்கள். அவர்கள் சாதிக்கும் வெற்றிகள், அவர்கள் செய்யும் மாற்றங்கள், அவர்கள் பெறும் செல்வம் குடும்பத்திற்கே ஒரு தலைமுறை மாற்றத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு இருக்கும். அதே போல ஒரு சில கிரகங்கள் சாதகமான நிலையில் சஞ்சரித்தால் கூட மாத கோள்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் எதிர்பாராத செலவுகள் மற்றும் அலைச்சல்கள் ஏற்பட்டிருக்கும். சனி வக்கரம் பெற்று சஞ்சரிப்பது மேசராசிக்கு எதிர்பாராத யோகங்களையும் ஏற்படுத்தும். அடுத்தடுத்து நடக்கும் பெயர்ச்சிகளில் பல கிரகங்கள் ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கின்றன என்பதால் பெரிய பாதிப்புகளும் நஷ்டங்களும் ஏற்படாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போலதான் இனி அடுத்தடுத்த மாதங்களில் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இவர்களுக்கு மாறி மாறி நடக்க உள்ளது. மேசராசிக்காரர்களுக்கு சனி தற்போது வக்கர நிலையில் சஞ்சரித்து நல்ல மாற்றங்களை கொடுக்கும். மேலும் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வீட்டில் புதிய உறுப்பினர்களின் வருகை, குடும்பத்தினிடையே பரஸ்பர அன்பும் ஆதரவும் இருக்கும். குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கு இந்த ஆண்டு சிறப்பானது. உங்கள் குழந்தைகள் வெளிநாட்டில் படிக்க விரும்பினால் அது நிறைவேறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தைகளால் அதிகப்படியான செலவுகள் உண்டாகும். உங்கள் திறமையால் வேலையில் வெற்றி பெறுவீர்கள். ஆனால் மறைமுக எதிரிகளிடம் கவனமாக இருங்கள். யாரையும் நம்பாமல் உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. உங்கள் தைரியம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவும் கிடைப்பதால் வணிகத்தில் சிறந்து விளங்குவீர்கள். மேலும் வேலையில் பதவி உயர்வும் கிடைக்கும். வெளிநாட்டு பயணத்திற்கான வாய்ப்புகளும் உருவாகும். இந்த காலகட்டத்தை வெளிநாடு முயற்சிகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். நிதிநிலை சீராக இருக்கும். வரவுக்கு ஏற்ற செலவுகளும் இருக்கும். வீண் செலவுகளை தவிர்த்ததால் கடன் வாங்காமல் தவிர்க்கும் சூழலை உருவாக்கலாம்.
வெளிநாடு பயணங்களுக்கு வலுவான வாய்ப்புகள் உள்ளன. வேலை அல்லது வணிகம் தொடர்பான பயணங்கள் மிகவும் பயனுள்ளதாகவே இருக்கும். அது மட்டுமில்லாமல் மேசராசி அல்லது லக்னம் சார்ந்தவர்களுக்கு மூன்றாம் இடம் என்பது உபஜயஸ்தானம். மூன்றாம் இடம் புதன் வீட்டில் குரு வக்கரமாக இருப்பது அந்த அளவுக்கு சிறப்பானதாக இருக்காது. திரிகோணத்தில் ராகு இருக்கிறார். வீட்டில் ஆண் குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஜாதகத்தில் ஒரு சில வீட்டில் குரு ராகு சேர்ந்திருக்கும். அதே சமயத்தில் எப்போது குரு வக்கரமாகிறாரோ ராகுவும் இணைவு பெறுகிறாரோ அப்போது வீட்டில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இடமாற்றத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கட்டாயமாக இடமாற்றம் உண்டாகும். நிறைய பேருக்கு கழுத்து தொண்டை தொடர்பான பாதிப்புகள் வரக்கூடியதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அண்ணன் தம்பிக்குள் தேவையில்லாத வரம்பு தகராறுகள் ஏற்படும். அந்த தகராறுகளை அமர்ந்து பேசி தீர்க்கும் காலகட்டமாக இருக்கும். மேச ராசியினர் நிறைய பேருக்கு நல்ல வாய்ப்புகளும் ஆன்சைட் யோகங்களும் உண்டாகும். சிஸ்டம், ஐடி, கம்யூனிகேஷன் சாஃப்ட்வேர் துறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணிகளை இழந்தவர்களுக்கு எதிர்பாராத நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குரு வக்கரமாகும் போது ஆர்டிபிஷியல் துறையில் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தரவுகளால் பாதிப்புகள் வரும் சூழல்கள் உண்டாகும். அதேபோல் எந்த விஷயங்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்ததோ அவையெல்லாம் சரியாகும். அந்யோன்யம் உண்டாகும். எதிரிகள் கூட நட்பாக மாறும் காலகட்டமாக இருக்கும். எந்த விதமான பாதிப்புகள் இருந்தாலும் அவை நீங்கும். வீடுகளை விற்பதற்கான அற்புதமான காலகட்டமாக இருக்கும். மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு அருமையான நேரம் இது. ஆடிட்டிங், எழுத்துத்துறை, மீடியா துறை, அறிவுரை சொல்லக்கூடிய துறைகள் எல்லாம் அமோகமாக இருக்கும். தைரியங்கள் உண்டாகும். எல்லா பிரச்சனைகளையும் தைரியமாக எதிர்கொள்வீர்கள். வீட்டின் மேல்தளத்திற்கு குடிப்போவது, பிளாட் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டாகும். பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். போன் தகவல்கள், எழுத்துக்களால் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புள்ளதால் காமதேனு வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். சந்தோஷம் சார்ந்த விஷயங்களில், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களிலும் எண்பத்தஞ்சு சதவீதம் அற்புதமான யோகங்கள் உண்டாகும். குறிப்பாக மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு காசு மழை பொழியும் மாதமாக அமையப் போகிறது. நிதிநிலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத பணவரவுகள் கிடைப்பதோடு புதிய முதலீட்டு வாய்ப்புகளும் கைகூடும். இருந்தாலும் இந்த வளம் நீடிக்கச் செய்ய சிக்கனம் அவசியம். அதிகப்படியான செலவினம் அல்லது தேவையற்ற ஆடம்பரங்களில் ஈடுபடாமல் கவனமாக செலவிட்டால் வரும் நாட்களில் நிதி வலிமை பல மடங்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். நீண்ட மாதங்களாக காத்திருந்த பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு குறித்த நல்ல தகவல்கள் கிடைக்கக்கூடும். தொழில் செய்வோருக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமாக இருக்கும். புதிய வியாபார ஒப்பந்தங்கள் கைகூடும். வெளிநாட்டு வணிக தொடர்புகள் விரிவடையும். பங்குச்சந்தை முதலீட்டில் ஈடுபடும் நபர்கள் கவனமாக இருந்தால் நல்ல லாபம் காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். அன்பு கூடியவர்களுடன் பயணம் செல்ல வாய்ப்புகள் உள்ளது. உறவினர்களிடையே இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் விலகி நல்லிணக்கம் ஏற்படும். பிள்ளைகள் தொடர்பான சந்தோஷமான தகவல்கள் வரும். திருமணம், சுப நிகழ்ச்சி குறித்த சிந்தனைகள் குடும்பத்தில் பேசப்படும். காதல் வாழ்வில் புரிதலும் நெருக்கமும் அதிகரிக்கும். சிலருக்கு திருமண முயற்சிகள் சாத்தியமாகும்.
வாழ்க்கை துணையுடன் இனிய தருணங்களை பகிர்ந்து கொள்ள நல்ல மாதம். உடல்நலம் மிகவும் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சீரான உணவு பழக்கம், யோகா அல்லது தியானம் மேற்கொள்வது நல்லது. இந்த மாதம் மேசராசிக்காரர்களுக்கு பணவரவும் அதிகரிக்கும் காலம். ஆனால் கையில் இருக்கும் பணத்தை சரியான முறையில் பராமரிக்க வேண்டும். சிக்கனத்தை கடைபிடித்து முதலீட்டில் சீரான அணுகுமுறை வைத்தால் நீண்ட நாள் நன்மை கிடைக்கும். வாழ்க்கையின் பல துறைகளிலும் நல்ல முன்னேற்றம் காணும் வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அதிகம். ஏனென்றால் மேச ராசிக்காரர்கள் குடும்பத்திற்குள் நுழைந்தவுடன் அந்த வீட்டின் ஆற்றல் முற்றிலும் மாறி போய்விடும். அவர்கள் கொண்டிருக்கும் உயிரோட்டம், உற்சாகம், வேகம், பொறுப்பு உணர்வு எல்லாம் குடும்பத்திற்கே ஒரு பெரிய ஆதரவாக மாறும். இவர்களை பார்க்கும் போது வீட்டில் உள்ளவர்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். எதுவே வந்தாலும் இந்த மனிதன் இருந்தால் பிரச்சனை இல்லை என்ற அமைதி உருவாகும். மேசராசிக்காரர்கள் குடும்பத்தில் ஆதரவு தேவைப்படும் அனைவருக்கும் ஒரு நிழல் போல நின்று உதவுவார்கள். இவர்களின் துணிச்சல் குடும்பத்தின் பல பிரச்சனைகளை ஒரு நிமிடத்தில் தீர்க்கும் சக்தி உடையது. சில சமயங்களில் குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனால் அந்த வேறுபாடுகளும் மேசராசிக்காரர்களின் உண்மையான நோக்கம் நல்லதே என்பதால் விரைவில் மறைந்துவிடும். இவர்களின் வருகை வீட்டில் புது பொலிவு, புது நம்பிக்கை, புதிய ஒளி இதையெல்லாம் தந்து செல்லும். இவர்களின் அதிர்ஷ்டம் சில சமயங்களில் குடும்பத்தினருக்கும் பரவி கிடக்கும். இவர்களால் வீடு அமைதி பெறும், மனசு வலுவாகும், உறவு ஊக்கமாகும், தலைமுறை மாற்றத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு ஒரு வளர்ச்சி குடும்பத்திற்குள் வரும். இந்த ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை சாதாரணமாக இருக்காது. அவர்கள் எடுத்த ஒரு சிறிய முயற்சியும் கூட பெரிதாக மாறும். அவர்கள் உருவாக்கும் தொழில், தொடும் வியாபாரம், மாற்றிய திட்டம் அனைத்தும் வாழ்க்கையில் திருப்பு முனையாக மாறும். மேசராசிக்காரர்கள் சும்மா ஒரு வேலை செய்து வாழ்வதற்காக பிறந்தவர்கள் அல்ல. அவர்கள் செய்கிற தொழில் ஒரு அடையாளமாக மாறும். இவர்களின் மனதில் தோன்றும் எண்ணங்கள் மற்றவர்களுக்கு மிகப்பெரிய யோசனையாக இருக்கும். எதிர்ப்பு வந்தாலும் அவர்கள் தாமாகவே புதிய பாதையை உருவாக்கி அதில் வெற்றி அடைவார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு ஸ்டார்ட் அப் யோகம், தொழில் விரிவாக்க யோகம், பண வரவு பெருக்கும் சந்தர்ப்பங்கள், இணைந்து செய்யும் வியாபாரம் ஆகியவை மிகச்சிறப்பாக அமையும். தங்களின் தைரியம் அவர்களை சாத்தியமற்ற இடங்களிலும் சாத்தியம் உருவாக்க வைக்கும். ஒரு நாள் இவர்களின் பெயர், இவர்களின் வெற்றி, இவர்களின் உயர்வு இவை மற்றவர்களுக்கு ஊக்கமாக இருக்கும் அளவுக்கு வளர்ந்துவிடும். மேச ராசிக்காரர்களின் ஒரு தனிப்பட்ட குணம் என்னவென்றால் அவர்கள் எங்கு சென்றாலும் தானாகவே கவனத்தை ஈர்ப்பார்கள். கூட்டத்தில் அமைதியாக நின்றாலும் இவர்களின் ஆற்றல் மற்றவர்களின் பார்வையை இழுத்துவிடும். இவர்களின் நேர்மையான நடத்தை, பேசும் தைரியம், செய்யும் செயலின் தாக்கம் அனைத்தும் சமூகத்தில் இவர்களுக்கு பெரிய மரியாதையை தரும். மேசராசிக்காரர்கள் ஒரு நாள் உயர் பதவியில் இருப்பார்கள். அதிகாரம், பொறுப்பு, உயர்வு, பெயர், பிரபலத்துவம் இவை அனைத்தும் இவர்களை தேடி வரும். இவர்களின் வாழ்க்கை அனுபவங்கள், சவால்கள், போராட்டங்கள் இவை அனைத்தும் அறிமுகமானவர்களுக்கு ஒரு கதையாக மாறும். சமூகத்தில் அவர்களின் பெயர் நல்லவனாக பேசப்படும். அவன் வந்தால் வேலை முடியும், அவனிடம் சொல்லுங்கள் வழி இருக்கும் என்று நம்பிக்கையுடன் மக்கள் இவர்களை அணுகுவார்கள். இது சாதாரண மரியாதை அல்ல, இது வாழ்க்கை முழுவதும் நீடிக்கும் பெருமை.
ஏனென்றால் மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலமுறை திடீர் திருப்பங்களை சந்திப்பார்கள். ஆனால் அந்த திருப்பங்கள் அவர்கள் நினைப்பதற்கும் அதிக பலனை தரும். பல நேரங்களில் பெரிய பிரச்சனைகள் வருவது போல தோன்றினாலும் அதன் முடிவு மிக நன்மையாக மாறும். இது இவர்களின் பிறவி குணம், பிறவி அதிர்ஷ்டம். இந்த ராசிக்காரர்கள் எப்போதும் ஒரு மறைமுகமான ஆசிர்வாதம் கீழ் நடந்து செல்கிறார்கள். அவர்களின் வழியில் தடைகள் வந்தாலும் தெரியாத ஒரு கையைப் போல ஒரு சக்தி அவர்களை காத்து கொண்டு முன் செலுத்தும். இதனால் மற்றவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை இவர்களால் மிக எளிதாக சமாளிக்க முடியும். சில சமயங்களில் தவறுகள் நடந்தாலும் அந்த தவறுகள் கூட வெற்றிக்கு வழியாகிவிடும். இது உண்மையில் பிரபஞ்சம் இவர்களுக்கு வழங்கும் பாதுகாப்பு வட்டம் போன்ற ஒன்று. அவர்களின் உள்ளம் நல்லதாக இருப்பதால், அவர்களின் நோக்கம் சுத்தமாக இருப்பதால் வாழ்க்கையில் நல்ல சக்திகள் தாமாகவே இவர்களை பாதுகாத்து செல்வது ஒரு இயற்கை விதி போலவே இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் மேசராசிக்காரர்கள் உடல் ரீதியாகவே வலிமையானவர்கள் அல்ல. அவர்களுக்குள் இருக்கும் ஆன்மீக ஆற்றலும் அதே அளவுக்கு பிரமாண்டமானது. அவர்கள் ஒரு நாள் ஆன்மீகத்தை புரிந்து கொள்ள ஆரம்பித்தால் அவ்வளவு வேகமாக அவர்களின் உள்ளம் திறக்கும். தியானம், மந்திர சக்தி, பிரார்த்தனை, ஈர்ப்பு விதி இவர்களின் மிகவும் வேகமாக செயல்படும். இந்த ராசிக்காரர்களின் மன ஆற்றல் பல மடங்கு அதிகரிக்கும். சில நேரங்களில் அவர்கள் நினைத்த விஷயம் அந்த நாளிலேயே நடக்கும். இதை அவர்கள் அதிர்ஷ்டம் என்று நினைத்தாலும் அது உண்மையில் இவர்களின் உள்ளத்தில் இருக்கும் ஆன்மீக இணைப்பு காரணமாகும். மேசராசிக்காரர்கள் ஒரு நிலைக்கு வந்ததும் அவர்களின் மன எழுச்சி வாழ்க்கையை மாற்றும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக மாறும். அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் என்பது வெறும் ஒரு நிறமல்ல, அது அவர்களின் உடல், மனம், ஆவி மூன்றையும் இயக்கும் உயர் அதிர்வு அலை போல செயல்படும் சக்திகள். சிவப்பு நிறம் இவர்களுக்கு இருக்கும் தீ வலிமையை பல மடங்கு உயர்த்தும். சிவப்பு நிறத்தை அணிந்தால் அவர்களின் மனதில் இருந்த குழப்பம் கலைந்து செயல் ஆற்றல் அதிகரித்து முடிவெடுக்கும் திறன் தீப்பொறி போல் அடிக்கடி எரியும். இந்த நிறம் அவர்களின் தைரியத்தையும் ஆவேசத்தையும் சரியான திசையில் தள்ளுகிறது. அடுத்த அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும் தங்க நிறம் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் செல்வத்தையும் சமூக மரியாதைகளையும் பல மடங்கு அதிகரிக்கும். தங்க நிறம் பிரபஞ்ச சக்தியை இழுத்து அவர்களுக்கு கொட்டும் பணம், வளர்ச்சி வாய்ப்புகள், உயர்வுகள் ஆகியவற்றை திறந்து விடுகிறது. மேலும் வெள்ளை நிறமும் இவர்களுக்கு மிகப்பெரிய சக்தி தரும். வெள்ளை நிறம் இவர்களின் வேகத்தை சமநிலைப்படுத்தி மன அழுத்தத்தை அகற்றி ஆன்மீகத்திற்கும் தெளிவான சிந்தனைக்கும் வழிகாட்டும். இந்த மூன்றும் சேர்ந்து வாழ்க்கை முழுவதும் மேசராசிக்காரர்களை பாதுகாப்பாக வழிநடத்தும் செயலாற்றல் ஒளிகளாக இருக்கும். மேசராசிக்காரர்களுக்கான சக்தி வாய்ந்த அதிர்ஷ்டக்கல் ரூபி மாணிக்கம். இந்த கல் அவர்களின் உடலில் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய மறைமுக ஆற்றலை வெளிப்படுத்தும். மாணிக்கத்தை அணிந்தவுடன் பல மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தடைப்பட்ட திட்டங்கள் அசைவெய்தும், ஆவேசம் குறையும், தன்னம்பிக்கை உச்சத்திற்கு செல்லும். இது அவர்களின் உள்ளுக்குள்ளே தீப்பொறியை கட்டுப்படுத்தி சரியான திசையில் இயக்கும் ஒரு சக்தி. இந்த கல் அவர்களின் தொழில் வெற்றிக்காகவும் முதல் எடுப்பில் வெற்றி பெறுவதற்கும் பணவரவை நிறுத்தாமல் வைத்திருக்கவும் மிகச்சிறப்பாக செயல்படும். மாத சக்தியை ஈர்க்கக்கூடிய கார்லேனியன் கூட இவர்களுக்கு உதவும். அது அவர்களின் படைப்பாற்றல், உற்சாகம், எதிர்ப்புகளை சமாளிக்கும் மன வலிமை ஆகியவற்றை பல மடங்கு உயர்த்தும். இந்த கற்களை அணிந்த மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு நிலையை தாண்டி அடுத்த பெரிய உயர்வுக்கு செல்லும் வாய்ப்புகள் மிக அதிகம். மேசராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட வகை மனிதர்களுடனே இணைந்து மகத்தான வளர்ச்சியை அடைவார்கள். இவர்களுக்கு உண்மையான நண்பர்கள் சிம்மம், தனுசு, கும்பம், மிதுனம் போன்ற ராசிகளிலிருந்து வரும். இந்த ராசிக்காரர்கள் மேசத்தின் வேகத்தையும் தைரியத்தையும் உயிரோட்டத்தையும் புரிந்து கொள்ளும் அவர்கள் மேசத்தை வளர்ச்சிக்கு தள்ளுவார்கள். மேசமும் அவர்களிடமிருந்து நல்ல ஆற்றலை பெறுவார்கள். இந்த நட்புகள் வாழ்க்கை முழுவதும் நீளும் அளவுக்கு ஆழமானவை. ஆனால் மேசராசிக்காரர்கள் சில ராசிகளுடன் சற்று கடினமாக பழகுவார்கள். குறிப்பாக கடகம், மகரம், ரிஷபம் போன்ற ராசிகள் மேசத்தின் வேகத்தையும் நேர்மைகளையும் சமாளிக்க முடியாமல் சில சமயம் எதிர்பாராத முரண்பாடுகளை உருவாக்குவார்கள். மேசம் நேராக சொல்வது இவர்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த முரண்களும் அதிக நாட்கள் நீடிக்காது. ஏனென்றால் மேசராசிக்காரர்கள் கோபமாக இருந்தாலும் மனம் கோபம் வைக்காத ராசி. மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கை துணை அவர்களின் ஆற்றலை கட்டுப்படுத்தவும் வளர்த்து கொள்ளவும் உதவும் வகையில் இருக்க வேண்டும். ஏனென்றால் மேச ராசியில் பிறந்தவர்கள் இந்த உலகத்தில் வெறும் வாழ்வதற்காக அல்ல, சாதிக்கவும் வழிகாட்டவும் மாற்றத்தை உருவாக்கவும் பிறந்தவர்கள். இவர்களின் மனதில் இருக்கும் நோக்கம் எப்போதும் எப்படி உயர்வது என்பதே. அவர்கள் விழிப்புடன் நடந்தால் இந்த உலகில் எந்த சக்தியும் இவர்களை தடுக்க முடியாது. பிரபஞ்சம் இவர்களுக்கு எதிராக அல்ல, இவர்களுடன் சேர்ந்து செயல்படும். இவர்களின் வாழ்க்கை நோக்கம் வழிகாட்டும் தலைவராக மாறுதல், குடும்பத்தினருக்கு பாதுகாப்பு, கனவுகளை நிஜமாக்குதல், தன்னம்பிக்கையை உலகுக்கு காட்டுதல், தங்கள் அன்புகளுக்கு ஒரு பேரரசு கட்டி தருதல். இதுவே மேச ராசிக்காரர்களின் ஆத்ம பயணம். அது மட்டுமில்லாமல் மேச ராசியில் பிறந்தவர்கள் வெளியில் மிகவும் திடமானவர்களாகவும் துணிச்சலானவர்களாகவும் தெரிந்தாலும் அவர்களுக்குள் ஒரு அமைதியான ஆன்மீக தீ எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும். இந்த எரியும் தீயே அவர்கள் எதற்கும் பயப்படாமல் முயற்சி செய்வதற்கான சக்தி. மற்ற ராசிக்காரர்களைப் போல எதையும் நீண்ட நேரம் யோசித்து சேராமல் அது எனக்கு முடியும், முயற்சி பண்ணலாம் என்ற நம்பிக்கையில் அவர்கள் வாழ்வை அமைத்துக் கொள்வார்கள். சரி, ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.